வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி அடுத்து யார் இலங்கையிலே கைது செய்யப்பட போகின்ற பிரமுகர் அல்லது அரசியல்வாதி அல்லது போராளி அல்லது முன்னாள் போராளி என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, பிள்ளையான் அவர்கள் திடீரென கைது செய்யப்பட்டார். அதற்கான தகவல்கள், அவரின் பின்னால் இருப்பவர்கள், அவர் செய்த குற்றச் செயல்கள் என்று பல விதமாக பல மீடியாக்களிலேயும் பிரசுரமாகி கொண்டிருக்கிறது, வெளியாகி கொண்டிருக்கிறது. பலர் பல கோணங்களிலே பல ஆதாரங்களை கொள்ளை, கொலை, கற்பழிப்பு, லஞ்சம் மற்றும் காட்டி கொடுத்தல் என்று பல விடயங்களை மற்றும் பல குண்டுவெடிப்புகள் என்று பல விதமாக அந்த சர்ச்சையான பாரதூரமான நாட்டுக்கே விளைவான பல குற்றச்சாட்டுக்கள் கூறப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதிலே எத்தனை குற்றச்சாட்டிலே பிள்ளையானவர்கள் நேரடியாக, மறைமுகமாக அல்லது மறைமுகம் இல்லாதவாறு இருக்கிறார் என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். உத்தியோகபூர்வமான அந்த அறிக்கை வரும் வரை நாங்கள் அதிலே நூறு வீதம் நாங்கள் கூற முடியாது. இருந்தாலும் கூட மட்டக்களப்பிலே பிள்ளையானவர்களுடைய குழு இயங்கி இயங்கிய பொழுது பலர் கடத்தப்பட்டது என்பது பலர் அறிந்த விடயம், லஞ்சம் பெறப்பட்டது என்பது பலர் அறிந்த விடயம், கொலைகளும் பலர் அறிந்த விடயம். அது யார் யாரினூடாக எப்படி செய்தார்கள் என்பதும், மாமனிதர் பரராஜசிங்கம் அவர்கள் கொலை செய்யப்பட்டது என்று பல விடயங்கள் இருக்கின்றன. இருந்தாலும் கூட நாங்கள் சட்ட பிரச்சனை பார்த்து, அதாவது சட்ட பிரச்சனையை மனதில் கொண்டு நாங்கள் முழுமையான விடயத்தையும் நாங்கள் தெரியாமல், அதாவது ஊர்ஜிதமாக ஊர்ஜிதமான தகவல் வராமல் நாங்கள் அதனை திட்டவட்டமாக கூற முடியாது. இருந்தாலும் கூட மக்களுக்கு தெரியும் அவர் செய்த குற்றங்கள் என்ன, எப்படி, யாருக்காக செய்தார், எதற்காக செய்தார் என்பது தெரியும். அதிலே பெரிய குற்றமாக அவரிடத்திலே முழுமையாக அதற்காகத்தான் அவர் கைது செய்யப்பட்டாரா இல்லையா என்பது அடுத்த விடயம். இருந்தாலும் கூட ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்பது பலராலும் பேசப்படுகின்ற விடயம். அதைவிட அவருடைய அவரோடு இருந்த ஒரு உதவியாளர் வெளிநாட்டுக்கு சென்று அந்த உதவியாளர் கொடுத்த, அதாவது நியூஸ் ஃபோர் தொலைக்காட்சிக்கு கொடுத்த அந்த செய்தியின் பிரகாரம் அதற்கும் அவருக்கும் இந்த இந்த குண்டுவெடிப்புக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்கிறது என்பது கூறப்பட்டு கொண்டிருக்கிறது. இருந்தாலும் அதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க பார்க்க வேண்டும். அதே வழியில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது அடுத்து இவரை போன்று கைது செய்யப்பட போகின்றது கருணாவா, டக்ளஸ் தேவானந்தா அவர்களா அல்லது சுரேஷ் பிரேமச்சந்திரனா என்று பல விதமாக பலர் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த குற்றச்சாட்டுக்களை மாத்திரம் வைத்து நிச்சயமாக என்பிபி அரசு இந்த வேளையிலே கைது செய்யாது என்பதை Lanka four ஊடகம் ஊகமாக கணித்துக் கொள்கிறது. இருந்தாலும் கூட கைது செய்வதற்கு பிள்ளையானை கைது செய்ததன் பிற்பாடு பிள்ளையானுடைய அங்கே எடுக்கப்படுகின்ற, பிள்ளையானில் சுமத்தப்படுகின்ற அல்லது பிள்ளையான் உண்மையாக செய்து கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு குற்றச் செயலோடு யாரும் தொடர்பாக இருப்பார்களாக இருந்தால் அவர்கள் கைது செய்யப்படலாம் என்பது நாங்கள் ஊகமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படியாக இருந்தால் அதிலே பிள்ளையானோடு இணைந்து டக்ளஸ் தேவானந்தா அவர்களோ, கருணா அவர்களோ, சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களோ, அப்படி அல்லது வேறு யாரோ, அல்லது இஸ்லாமிய அரசியல்வாதிகள், இப்படி வேறு யாராவது இருப்பார்கள் என்று இதுவரைக்கும் நேரடியாக கூற முடியாது. இருந்தாலும் கோத்தபாய ராஜபக்ச மற்றும் ராஜபக்ச அவர்கள் இப்படியான பெயரும் அடிபட்டு கொண்டிருக்கிறது. அதற்கும் நூறு வீதம் அதற்கு ஊர்ஜிதமான உறுதிப்படுத்தப்பட்ட அந்த சாட்சியங்கள் இல்லாத காரணத்தினால் அவர்களை கைது செய்யாமல் வெறும் பிரச்சாரமாக, அதாவது பெரும் செய்திகளாக போய்கொண்டிருக்கிறது. அதில் உண்மை பொய் என்பதை தாண்டி நிச்சயமாக அவரை பிள்ளையானுக்கு பிற்பாடு கைது செய்யப்பட்டவர்கள், படப்போகின்றவர்கள் பிள்ளையானோடு நேரடியாகவோ மறைமுகமாகவோ இருந்து இயங்கியவர்கள், சாரதி, உதவியாளர் அல்லது அந்த கட்சியைச் சேர்ந்த பிரமுகர் அல்லது அவரோடு மிகவும் நெருக்கமாக இருந்த போலீஸ் அதிகாரிகள் அல்லது சிறைச்சாலை அதிகாரிகள், இப்படி ஒரு சிலர் கைது செய்யப்படுவதற்கு சாத்தியங்கள் இருக்கின்றன. அத்தோடு கூட பிள்ளையான் இந்த குண்டுவெடிப்பில் உண்மையாக ஈடுபட்டிருந்தால் நிச்சயமாக இஸ்லாமிய ஒரு சில ஒரு சில அனைவரையும் நாங்கள் கூற முடியாது, இந்த இஸ்லாமிய தீவிரவாதிகளுக்கு உதவி செய்த ஒரு சில மிக பெரிய வியாபாரிகள், மிகப்பெரிய அரசியல்வாதிகள் கைது செய்யப்படுவதற்கும் சாத்தியம் இருக்கிறது. காரணம், உடனடியாக ராஜபக்ச அவர்கள் ஈடுபட்டிருந்தாலோ கோத்தபாய அவர்கள் ஈடுபட்டிருந்தாலோ நிச்சயமாக உடனடியாக அவர்களை கைது செய்தால் நாட்டின் நிலைமை, நாட்டினுடைய பாதுகாப்பு, நாட்டினுடைய ஒழுங்கு நிலை நிச்சயமாக குலைந்து விடும் என்று தெரிந்து நிச்சயமாக இஸ்லாமியர்கள் யாராவது இருப்பார்களாக இருந்தால் அவர்களை உடனடியாக கைது செய்யும் இப்பொழுது இருக்கின்ற என்பிபி அரசு என்பதும் அவர்களுக்கு அப்படி இருந்தால் கைது செய்யப்பட வேண்டிய கட்டாய சூழ்நிலை இருக்கிறது. காரணம், அவர்களுக்கு இஸ்லாமிய தரப்பில் பெரிதாக வாக்குகள் இல்லை. இருந்தாலும் அப்படி கைது செய்வார்களாக செய்கின்ற பொழுது இஸ்லாமிய வாக்கில் அவர்களுக்கு அடிபாடு விழாது. இல்லை மற்ற சிங்களவர்கள் யாரையாவது பெரிய புள்ளிகளை கைது செய்வார்களாக இருந்தால் நிச்சயமாக இவர்களுடைய தேர்தலிலே இவர்களுடைய வாக்குக்கும் பிரச்சனை ஏற்படும், வாக்கு வங்கியிலே ஒரு வறட்சி ஏற்படும் என்பதை Lanka four ஊடகம் கணிக்கிறது. அதே வேளைகளே தமிழ் தரப்பிலே பார்க்கின்ற பொழுது தமிழ் தரப்பிலேயும் அனைவரையும் உடனடியாக கை வைக்க மாட்டார்கள். காரணம், உறுதிப்பாடாக ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தால் மாத்திரம் கை வைப்பார்கள். காரணம், இப்பொழுது டக்ளஸ் தேவானந்தாவாக இருக்கட்டும், சுரேஷ் பிரேமச்சந்திரனாக இருக்கட்டும், அல்லது அங்கஜனாக இருக்கட்டும், யாராவது ஒரு கருணாவாக இருக்கட்டும், இவர்களை யாராவது ஒருவரை கைது செய்தால் அவர்களுடைய வாக்கு வங்கியிலே அடிபாடு விழும் என்பது இவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் கூட இந்த தேர்தல் இந்த இரண்டு வாரங்களுக்குள் கைது என்பது மிக குறைவாகத்தான் கைது செய்யப்படும். தவிர யாழ்ப்பாணத்திலே ரஜீவன் அவர்களோ இளங்குமரன் அவர்களோ மேடை பேச்சிற்காக டக்ளஸை கைது செய்யலாம், சுரேஷை கைது செய்யலாம், கருணாவை கைது செய்யலாம், இது தொடர்பாக தமிழர்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து கைது செய்யப்பட போகிறார்கள் என்ற அந்த மேடை பேச்சுக்களை எல்லாம் நாங்கள் உடனடியாக எடுத்துக்கொள்ள முடியாது. இவர்கள் கூறுகின்ற எல்லா விடயம் நடக்கப் போவதில்லை. அங்கே அனுரா அவர்களுடைய அந்த சுட்டி விரல் காட்டல் அந்த சந்தர்ப்பத்திற்காக உளவுத்துறையோ படையோ பார்த்து கொண்டிருக்கிறது. அதே வேளையிலே அதை பலர் ஒரு இடத்தில் இருந்து அவர்கள் அலசி ஆராய்ந்து இவர்களை கைது செய்யலாமா, குற்றவாளியா இல்லையா, இப்பொழுது கைது செய்தால் என்ன நடக்கும், நாட்டில் எப்படி பிரச்சனை ஏற்படும், யாரை கைது செய்தால் தங்களுக்கு நல்ல இந்த தேர்தலுக்கு யா தங்களுக்கு என் கேடு விளைவிக்குமா என்பதையெல்லாம் யோசித்து அலசி ஒரு கூட்டாக ஆராய்ந்ததன் பிற்பாடுதான் அவர்கள் யாரிலேயும் பெரியவர்கள் மீது கை வைப்பார்கள். அதுவரை நிச்சயமாக கோத்தபாய ராஜபக்ச அவர்களோ, ரணில் விக்ரமசிங்கே அவர்களோ, அல்லது ராஜபக்ச அவர்களோ, மஹிந்த ராஜபக்ச அவர்களோ, கருணாவோ, அல்லது டக்ளஸ் தேவானந்தாவோ, அல்லது சுரேஷ் பிரேமச்சந்திரனோ, இவர்கள் நிச்சயமாக தேர்தலுக்கு முன்பாக கைது செய்கின்ற அந்த சந்தர்ப்பமே இல்லை. அந்த கைது செய்தால் அது என்பிபி அரசுக்கு ஒரு தடங்கலையும் தோல் இந்த தேர்தலிலே ஒரு தோல்வியையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதற்காக நிச்சயமாக கைது செய்ய மாட்டார்கள். அப்படி தேவையானால் நிச்சயமாக அவர்கள் ராஜபக்ச குடும்பத்தில் கை வைக்கவே மாட்டார்கள் என்பது திட்டவட்டமாக கூற முடியும். கை வைத்தால் பல விடயங்கள் இராணுவத்துக்குள்ளேயும் பல விடயங்கள் பல பூகம்பங்கள் வெடிப்பதற்கு சாத்தியமான அந்த ஆதரவுகள் சிங்கள பக்கத்திலே அவர்களுக்கு இருக்கிறது. இருந்தாலும் கூட அந்த தேர்தலின் பிற்பாடு கருணாவோ டக்ளஸ் தேவானந்தா அவர்களோ கைது செய்யப்படலாம், அழைத்து விசாரிக்கப்படலாம் என்ற ஓர் ஐயப்பாடு இருக்கிறது. காரணம், இவர்கள் அரசாங்கத்தோடு போராட்ட காலங்களிலே இணைந்து நின்று பிள்ளையானை போல இருந்து ஒரு ஆயுத குழுக்களாக இருந்து வேலை செய்தவர்கள். அதிலே சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் மற்றும் புளொட் சித்தார்த்தன் அவர்கள், அதேபோல கருணா அவர்கள், டக்ளஸ் தேவானந்தா, இந்த நால்வரில் சில வேளைகளில் இவர்களை அழைத்து விசாரிப்பதற்கு சாத்திய கூறுகள் இருக்கிறது. அது தேர்தலின் முற்பாடு நடைபெறாது என்பதை திட்டவட்டமாக கூறக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka four யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், முகநூலை லைக் செய்ய மறக்காதீர்கள். இலங்கையன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு.
வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.